வணக்கம் மக்களே, இன்னைக்கு நான் எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிக்கன் வாங்கலாம்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். இப்போ வந்து நம்ம Shilin night market இல் தான் இருக்கோம். பின்னாடி இருக்கிறது வந்து ஏதோ பெருசாக ஒரு பில்டிங் தெரியுதா, அங்கே இருக்கிறது தான் எம்ஆர்டி. அந்த பிரிட்ஜ் மாதிரி ஒன்று தெரியுது பாருங்க, அதுதான். அங்கேருந்து நம்ம எதிர்க்க பார்த்தாலுமே இந்த இடத்தாண்ட நான் உங்களுக்கு காட்டுறேன். அந்த வருங்க ஒரு நிமிஷம். நமக்கு முன்னாடி தான் இருக்குது கடை, அந்த சைடில் இருக்குது ஆக்சுவலாக, அதுதான் கடை. அங்கே போயிட்டு நம்ம வந்து சிக்கன் வாங்க போகிறோம், ஃப்ரைட் சிக்கனு. ஃப்ரைட் சிக்கன் வந்து இந்த இடத்துல எப்பயுமே கூட்டம் பயங்கரமாக இருக்கும். ஏன்னா வந்து ஃப்ரைட் சிக்கன் ப்ளஸ் பார்பிக்யூ ரெண்டுமே கலந்து தராங்க இந்த கடையில், அதனால தான் அவ்வளோ கூட்டம் இருக்குன்றாங்க. சரி, இதை சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு ரிவ்யூ பண்ணுறேன், அதுக்காக தான் இன்றைக்கி வந்திருக்கேன். சரிங்களா, இதை நம்ம சாப்பிடுவோம். நான் அடிக்கடிக்கு இந்த இடத்துல வருவேன், ஆனால் இந்த இடத்த மட்டும் கடை மட்டும் ரொம்ப கூட்டமாக இருக்கும். அதனால் நான் வந்து ஸ்கிப் பண்ணிடுவேன். இன்றைக்கி எப்படி இருக்குன்னு நான் சாப்பிட்டு உங்களுக்கு ரிவ்யூ பண்ணிடுறேன். வாங்க போவோம். பார்த்தீங்கன்னா பாருங்கள் எவ்வளோ மக்கள் இருக்காங்க பாருங்கள் நமக்கு முன்னாடி. சொல்லப்போனால் நம்ம அந்த சிக்னல்லேருந்தே அவ்வளோ கூட்டம் இருந்தது. கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் நின்னோம், உடனே போயிடுச்சு கூட்டம். நீங்கள் அதுமாரி கூட்டம் நீங்களுக்கு உங்களுக்கு டைம் இருக்குன்னா நின்று பொறுமையாக வாங்கிட்டு போங்க. ஏன்னா வந்து செம்மையாக இருக்கும் போல், அதனால தான் இவ்வளோ கூட்டம் இருக்குது. நான் இந்த இதே பிரான்ச்சு வந்து நம்ம வீட்டாண்ட ஒன்று இருக்குது, அங்கே நான் சாப்பிட்ருக்கேன். ஆனால் இந்த இடத்துல நான் சாப்பிட்டதே கிடையாது. எனக்கு தெரிஞ்சு ஞாபகம் இல்லை எனக்கு. நான் சாப்பிட்டு போனால் சாப்பிடலன்னு நினைக்கிறேன் இந்த இடத்த நான் ஒரு தடவை கூட. பாருங்க எல்லாத்தையும் எல்லாத்தையும் எடுத்து போட்டுக்கிட்டே இருக்காப்புல. குக்கிங் எப்படி வேகமாக போய்கிட்டு இருக்கு பாருங்க. சட் சட் சட்டு குக் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. எண்ணெய் பாருங்க சும்மா தலை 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 கொதிக்குது. இங்க பாருங்க, ஜூம் பண்ணி காட்டுறேன், பார்த்தீங்களா? தீயா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. பூரி போடுற மாதிரி இருக்கா, எடுத்து எடுத்து சட சடன்னு போட்டுக்கிட்டே இருக்காப்புல. சிக்கன் தான், வெறும் சிக்கன் தான் பாருங்க. மேலே வந்து நம்ம கேட்குற அளவுக்கு வந்து ஸ்பைஸை வந்து ஆட் பண்ணி தந்துடுறாங்க. அங்கே வந்து மாவுல வந்து அதை மேரினேஷன் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் அந்த கிறிஸ்பி பவுடரில் வந்து டிப் பண்ணிட்டு இவர் எடுத்து ஆயிலில் போட்டு உடனே பண்ணி வந்துடுறாரு. இதுதான் ப்ராசஸ்ஸு. அடுத்த செட் வந்துருச்சு பாருங்க. கையில் க்ளவெல்லாம் போட்டு இந்த டப்பு ஃபுல்லாக வந்து இந்த மாவெல்லாம் மிக்சர்லாம் ரெடியாக இருக்குது. அதில் வந்து உள்ளே போட்டு எடுத்து கிறிஸ்பி பவுடரில் நனைச்சி எடுத்து வச்சிடுறாரு. இவர் வந்து சுட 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 பொரிச்சு தந்துடுறாப்புல. கிட்ட நெருங்கிட்டோம். நமக்கு முன்னாடி ஒரு ஏழு எட்டு பேர் தான் இருக்காங்க மேக்ஸிமம். வந்துடுவோம் கொஞ்ச நேரத்தில். பாருங்க, கீழே போட்டு அதுக்கப்புறம் போடுறாப்புல இன்னொரு தடவை குக்கிங்கில் நடுவில். அப்போ தான் வந்து நல்லா உள்ளெல்லாம் குக் ஆகும். செம்ம அனலாக இருக்குது இங்கேருந்து எனக்கு. அதெல்லாம் வேலை செய்கிறது ரொம்ப கஷ்டங்க. பார்த்தீங்க, அவர் வந்து சுட்டு சுட்டு எடுத்து அதில் வைக்கிறாரு எண்ணெயிலேருந்து பொரிச்சிட்டு அதை வந்து இப்போ பார்பிக்யூ பண்ணுறாங்க அந்த இடத்தாண்ட. பாருங்க, பார்பிக்யூ இதுல வந்து வச்சு கிரில்ல வச்சு அழகாக எடுத்து கொடுத்துட்றாங்க. அதனால தான் ஃபைனலாக வரும்போது கலரை வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அங்கே பாருங்க, லைட்டாக கருத்தா மாதிரி இருக்கும்.
அதுக்கப்புறம் நடுவில் பாருங்க, ஓ இந்த சாஸ் போடுறாங்க. சாஸ் போட்டு அதுக்கப்புறம் பார்பிக்யூல வச்சிருக்காங்க. நல்லா கலர் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நான் அதுவும் தப்பாக நினச்சிட்டேன், பார்பிக்யூ பண்ணுறதுனால தான் அந்த கலர் வந்திருக்குன்னு. நடுவில் ஒரு சாஸ் இருக்குது, பொரிச்சிட்டு சாஸில் போட்டு அதுக்கப்புறம் இதில் போடுறாங்க. இங்கே வந்து நம்ம பேமெண்ட்டை பண்ணிட்டு வாங்கிக்க வேண்டியது தான். கட்டெல்லாம் பண்ண மாட்டேன்றது சொல்லியிருக்காங்க பாருங்க, முழுசாக தான் தருவாங்களாம். மேலே வந்து மசாலாக்களை தூவி தந்துடுறாங்க, பொடியை போட்டு தராங்க, சில்லி பவுட்ரு. இங்கே பாருங்க, வாங்கியாச்சு. கடைக்கு முன்னாடி ஒன்று வாங்கியிருக்கு. ஒன்று வந்து ஒன் ஹண்ட்ரட் என்டிடி நம்ம ஊர் காசுக்கு நான் என்னென்னு கீழே போட்டுறேன், டூ செவன்ட்டி கிட்ட நம்ம ஊர் இந்தியன் ருபிக்கு. இப்போ வந்து வாங்கியாச்சு பாருங்க. ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் இந்த ரேஞ்சில் தான் ஆச்சு. நமக்கு பின்னாடி எவ்வளோ மக்கள் அங்கே லைனில் நின்றுட்டு இருக்காங்கன்றதை இப்போ நடந்து போய் காட்டுறேன் உங்களுக்கு, போய் பாருங்க. பாருவோம் பாருங்க, நமக்கு பின்னாடி இருந்தவங்க எவ்வளோ மக்கள் இருக்காங்கன்றதை இப்போ நான் கண் கூட காட்டுறேன் பாருங்க. நான் முதல்ல சொல்லும் போது நான் ஹைப் பண்ணி சொல்கிறேன்னு நினச்சிருந்துருப்பீங்க. இவங்க ஒன்றும் ரேஷன் கடையிலலாம் நிற்கல, எல்லாருமே எதுக்காகனா அந்த சிக்கனுக்காக தான் நின்றுட்டு இருக்காங்க. ஃப்ரைட் சிக்கனு நம்ம கையில் வந்துருச்சு, அவங்ககிட்ட இல்லை. இப்போ எடுத்துகிட்டு போய் அவங்ககிட்ட நம்ம வந்து விலை பேசி அதிகமாக கூட விற்று வாங்க வாங்குவாங்கன்னு நினைக்கிறேன். இவ்வளோ நேரம் லைனில் நிற்கிறதுக்கு பதில் அப்படியே வாங்கிட்டு போயிடலான்னு. ஓகேங்களா, சூப்பரு. அதுதான் எம்ஆர்டி ஸ்டேஷனு. எம்ஆர்டி ஸ்டேஷன்லேருந்து இப்படி இறங்கி வந்தீங்கன்னா உள்ளே வந்துட்டு அப்படியே அந்த கடை தான், மஞ்சள் கலரில் போர்டு போட்டிருக்கு பாருங்க, அந்த கடை. ஓகேங்களா, நிறைய பேர் லைனில் நின்றுக்கிட்டு இருக்காங்க. அங்கே பாருங்க, யூ பைக்கெல்லாம் கொண்டு வந்து நின்றுட்டு இருக்காங்க, சைக்கிள் முதற்கொண்டு. சரி சாப்பிடுவோம் வாங்க, சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிடுறேன். இங்கே பாருங்க, நம்ம கையில் சுட சுட வா ஃப்ரைடு ப்ளஸ் பார்பிக்யூ. பார்பிக்யூ வந்து அந்த அளவுக்குலாம் ரொம்பலாம் பண்ணல, வெறும் ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படி தான், ரெண்டு நிமிஷத்துல மூணு நிமிஷம் தான் மேக்ஸிமம் இருக்குது. ஏன்னா கூட்டம் அவ்வளோ இருக்குது. இவங்கெல்லாம் உட்காந்து பார்பிக்யூலாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னா வேலைக்கு ஆகாது. ஃப்ரைட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் லைட்டாக பார்பிக்யூ அந்த ஃப்ளேவர் வாசனைக்காக. ஓகேங்களா, இப்போ நம்ம கையில் வந்துருச்சு. ஸ்பைஸ் வந்து நான் மீடியமாக சொல்லியிருக்கேன். அதிகமாக சொன்னீங்கன்னா வெறும் வெட்டி மிளகாத்தூள் போட்டு தந்துடுவாங்க, அப்படியே நாக்கெல்லாம் எரிய ஆரம்பிக்கும் ரொம்ப. இது ஓகே. பெப்பரும் இருக்குது, சில்லி பவுடரும் இருக்குது. இதில் எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. கையில் பாருங்கள், நான் லைட்டாக அப்படி தொட்டதுக்கே எண்ணெய் நிறைய இருக்க மாதிரி இருக்குது. வாசனை செம்மையாக இருக்கு. ஆ ஆமாம், ம் ஃப்ளேவர் சூப்பராக இருக்குது. அந்த சாஸ் நடுவில் ஒரு டிப் பண்ணுறாங்க, அந்த மர்மமான சாஸ்லாம் இருக்குது போல், சூட்சமே சூப்பராக இருக்குது. இன்னொரு பைட் எடுப்போம்.
மேலே இருக்க லேயரு பீஸ் இதில் இருக்கு. ம் வெறித்தனமாக வேட்டையாடிக்கிட்டு இருக்கேன். நல்லா இருக்கு. ஆனால் இதில் அந்த பிரம்மாண்டம்லாம் ரொம்பலாம் எதிர்பார்க்க முடியாது. ரொம்ப ஹைப்பாக தான் இருக்குது எனக்கே இந்த கடைக்கு. ஏன் இவ்வளோ கூட்டம் நிற்கிறாங்கன்னு என்னால் இன்னும் கூட புரிஞ்சிக்க முடியல. ரொம்ப ஸ்பெஷல்லாம் கிடையாது, நல்லா இருக்கு. ஆனால் ஒரு செவன்ட்டி பர்சன்ட் செவன்ட்டி கொடுக்கலாம் ஹண்ட்ரடுக்கு, அந்த அளவுக்கு இருக்குது. ம் ஓகே, இதுதான். கூட்டம் இல்லைன்னா நீங்கள் தாராளமாக வந்து நின்று சாப்பிட்டு பாருங்க. ஒரு இருபது பேர் முப்பது பேர் நின்றுருந்தாங்கன்னா ஓகே. இப்போ இருக்க மாதிரி ஒரு ஐம்பது பேர் கிட்ட இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரிலாம் இருந்தால் ஸ்கிப் பண்ணிருங்க, ஓகேங்களா? வேணாம். ஐம்பது பேர்லாம் இருந்தாங்கன்னா நின்றுலாம் சாப்பிட்ற அளவுக்குலாம் வரது கிடையாது. ஒரு இருபது பேர் இருந்தாங்கன்னா ஒரு பத்து நிமிஷத்தில் கூட்டம் கலையிற மாதிரி இருக்குன்னா ஓகே, நீங்கள் சாப்பிடலாம் தாராளமாக. சரி, ட்ரை பண்ணுங்க நீங்கள் வரீங்கன்னா. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக்கை போட்டுருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். போகிறேன் நான் வீட்டுக்கு. பாய்.